தினந்தோறும் பேசுவதற்கு தேவையான அவசியமான 20 இந்தி வார்த்தைகள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எத்தனை அப்படின்னா கித்தனே. எவ்வளவு கித்தனா. எங்கே இருந்து ககான்சே. நோய் பீமாரி. மருந்து தவா. ரத்தம் கூன். அன்பு பியார். விலை தாம். உதவி மதத். இப்போ 10 வார்த்தையாச்சு. 10 வார்த்தை எழுதி வச்சுங்க. ஒரு 5 தடவை பார்க்காம சொல்லி சொல்லி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அறை கமரா. தூக்கு, ஒரு பொருளை தூக்கு. உட்டவ். தேடு டுண்டோ. புத்திசாலி சமஸ்தார். நிலம் ஜமீன். சிகப்பு லால். அறிவு திமாக். நெக்ஸ்ட்டு இதயம் தில். வீடு கர். கோயில் மந்திர்.